என்ன பண்ணுறீங்க வேம்மா?
மயிலுக்கு தண்ணி வச்சேன். குருவியில் வருதுல்ல சாமி, வச்சுட்டேன்.
ஆமாம் ஆமாம் வேம்மா.
அது அழுக்காயிடுச்சு அந்த தண்ணி நேற்று, அதனால் அது வச்சுருக்கிறேன்.
ஆ
இங்கே ஒரு எவ்வளோ குருவி நிற்குது.
சரி சரி வேம்மா. ஆ
வீடியோ தங்க இந்த மரத்தை பற்றி சொல்லிடலாமா உங்களுக்கு?
சொல்லிருங்க.
எல்லாருக்கும் தெரியும்னா.
ஆமாம்,
இங்கே பாருங்கள், இது புங்க மரம். இது ரொம்ப ரொம்ப 2 வாரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த மரமெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரொம்ப காஞ்சு இலையுதிர் காலங்கிறதுனால காஞ்சு இதெல்லாம் இருந்துச்சு. இப்போ பாருங்க, 2 வாரத்தில் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்மளாம் வெளியில் போனால் தான் இந்த மாதிரியெல்லாம் அப்படி பார்ப்போம். இது எங்கள் வாசல்லையே இருக்குதுங்க. இது ரொம்ப ஆக்சிஜன் தரும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நல்லது தான். இங்கே வந்து குருவிகள்லாம் நிறைய இருக்குதுங்க. அது வரும். அதனால் நான் தண்ணி வச்சுட்டு வந்தேன். காலையில் மயிலுக்கு அரிசி போட்டேன். பாப்பா
உங்கள் குட்டி தோட்டத்தை பற்றி சொல்லிருங்க.
அதில் தான் ஒன்றுமே இல்லையே.
மல்லி போடுறேன்னு சொன்னீங்க வேம்மா, போட்டிங்களா?
ஆமாம், எட்டு வந்துருச்சா?
எடுத்துகிட்டு வாங்க போங்க.
சும்மா பறிச்சு விட்டு இது கொஞ்சம் நல்லா உடச்சிட்டேன் சாமி.
ம். ஆ
ஈஸியாக வந்துடுது. நம்ம அன்னைக்கும் கூட போட்டோம்ல, சூப்பராக இருந்துச்சுல.
ஆமாம் ஆமாம் வேம்மா.
அவ்வளோதான். அப்புறம் அந்த மண்ணை எடுத்து
கோழி தொல்லை தான் அதிகமாக இருக்குது.
மயிலும் கூட ஒன்றும் பண்ணுறதில்ல, கோழி தான் அநியாயத்துக்கு பண்ணிட்டு இருக்குது.
ம்
பாருங்க, நான் கரெக்டாக இதெல்லாம்
ம் சொல்லிருங்க.
இவருங்க. இதில் துளசி நிறைய இருந்துச்சுங்க. இப்போது எல்லாமே உதிர்ந்து இப்போ முளைச்சது தனியாக. இது கத்தாழை. இது வந்து உருமஞ்சிங்க இது பேர். இங்கே பாருங்க, ரொம்ப கெட்டியாக இருக்கும். இது உருமஞ்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரே ஒரு இவ்வளோ பெரிய ஒரு இனுக்கு தான் கொடுத்தாங்க ஒருத்தங்க தெரிஞ்சவங்க. அது வச்சு பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்துருச்சு. இது வச்சு இப்போ 2 வருஷம் இருக்கும். இது ரொம்ப நல்லதுங்க. எதுக்கு இது வச்சுருக்கோன்னா, குழந்தைகளுக்கு வந்து, குழந்தைகளுக்குன்ட்டு இல்லை பெரியவங்களுக்கும் தான். சளி பிடிச்சி நெஞ்சு சளியெல்லாம் இருக்குதுன்னா இது நல்லா தீயில வாட்டி அந்த சாறை நல்லா இப்படி புழிஞ்சு விட்டு அது குடித்தா ரொம்ப ரொம்ப நல்லதுங்களாம்மா. இது ரொம்ப மருத்துவ குணம் இருக்குது. அதனால இது நான் வச்சுருக்கேன். கத்தாழையும் அப்படித்தான். இன்னும் வெயில் காலம் வருது, அது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருப்பேன் கத்தாழை குழம்பு. இதில் செங்கீரை போட்டிருக்கத்தாங்க.
ஆ வேம்மா.
இதில் எல்லாமே ரோஸ் தான் வச்சுருந்தேங்க, அது எல்லாமே போயிருச்சு. ரோஸு அந்த செம்பருத்தி பூ வச்சுருந்தோம்லம்மா, அதில் எல்லாமே போயிருச்சு.
ஆமாம் வேம்மா.
இதில் இப்போது மல்லி தூவி இருக்கிறேன், கொஞ்சம் தண்ணி தெளிச்சிடணும். இது என்னென்னு பார்த்திங்கன்னா அந்த புளிச்சக்கீரை அந்த பக்கத்து வீட்டு பொண்ணு கொடுத்துச்சுங்க விதை, அது போட்டு விட்ருக்கேன், வந்துருச்சு. ஒரு 2-3 நாள் ஆச்சுங்க கொடுத்து. இதுலேயும் மல்லி தான் போட்டேன், நேற்று போட்டேன். இது இது வந்து வெந்தயம் ஊற வச்சுருந்தேன், அதையும் போட்டேன். இது ஒரு 4 நாள் ஆச்சுதாங்க.
அழகா தழைஞ்சிருச்சு.
4 நாள் ஆயிடுச்சுல்ல இப்போ நம்ம போட்டு.
ஆமா வேம்மா. அது பிடுங்கிருக்கு பார்த்தீங்களா? கோழி வந்திருக்க மாட்டிருக்கு.
பார் சாமி, இப்படி தான் பண்ணிட்டு இருக்குது.
ஆ. ஆ.
என்ன பண்ணுறது? வாழையெல்லாம் காஞ்சி போச்சுங்க.
எத்தனை கோலா தள்ளிருச்சு?
நிறைய வந்துச்சுல்ல சாமி.
ம்.
சாமி நம்ம துளசி
<laughs> மடம்.
இது பாருங்க, துளசி மாடம் மாதிரி நாங்கள் பண்ணியிருக்கோம். இது எதுக்கு இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆமாம் தங்கம், உன்னோட இது அது என்னது ஓமகுண்டம் வளர்த்துனோம்ல உங்கள் கல்யாணத்துக்கு, அப்போ வந்து அந்த கல் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
எப்போ கல்யாணம் ஆகி வந்த புதுசில் பண்ணதா வேம்மா இது? ஆமா, ஆமா. அந்த கல்லு. ஆ, மண்டபத்துல இருந்து.
நல்லதுன்னு சொல்லியிருந்தாங்கன்ட்டு எட்டு வந்து இதில் துளசி போட்டு சூப்பராக வந்துட்டுருக்குது இப்போ வரைக்கும்.
ம்.
கருந்துளசியே கிடச்சிருச்சு நம்மளுக்கு.
ஆமா, ஆமா.
அதனால் நம்ம போட்டு நல்லா வந்துட்டுருக்கு. இதில் எங்கள் பாப்பா சாமி கும்பிடும்போது நாங்கள்லாம் ஏதாவது விசேஷம் வருது வெள்ளிக்கிழமை இப்படிலாம் இருக்கும்போது இதில் நாங்கள் சாமி கும்பிட்டுக்குவோங்க.
அங்க ஒரு கத்தாழ. ம்.
லக்ஷ்மி தேவி அப்படிங்கிறனால நாங்கள் சாமி கும்பிட்டுக்குவோம். இங்கே நின்று பார்த்தா சூரிய பகவானை கும்பிட்டுக்குவோம்.
<laughs>
வாச்சாமி போகலாம்.
ஆ வேம்மா.
எனக்கு அந்த புங்க மரம் ரொம்ப பிடிச்சிருக்கு பாப்பா, செம்மையாக இருக்குல்ல.
ரொம்ப அழகா இருக்கு வேம்மா. ஆமா வேம்மா. சரி உள்ள போலாம் வேம்மா.
ம் போகலாம்.
ம்.
தம்பி தூங்குறான்.
ஆமா வேம்மா.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று பையன் சப்போட்டா பழம், சக்கரவள்ளி கிழங்கு வந்து எங்கள் பாப்பாவுக்கு பிடிக்கும்.
<laughs> ம்.
நானும் ஒன்று சாப்பிட்டேங்க, சாப்பிட்லன்னு சொல்லலை, சாப்பிட்டேன்.
<laughs>
அப்புறம் பார்த்தீங்கன்னா இது விளாம்பழம், இது ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கான். இது அவன் சாப்பிடுவானாட்டுருக்கு, எப்படின்னு தெரில, சர்க்கரை போட்டு சாப்பிட்ணுன்னா. இதெல்லாம் வாங்கிட்டு வந்தான். இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது, பாப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
<laughs>
இதுவும் நேற்று வெளியில் போனேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாங்க. இந்த தேங்காய் பால் திரட்டின்னு சொல்லிட்டு அந்த பர்ஃபி மாதிரி
ரொம்ப ஜூஸியா இருந்தது.
ரொம்ப நல்லா ஜூஸியாக இருக்குது. இங்கே பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. காட்டுறா.
<laughs>
ம்
thanks வேம்மா.
ம் நல்லா இருக்குங்க. நீங்களும் சாப்பிடுவாங்க. சாரி, விட்டுட்டே சாப்பிட்றேன்.
<laughs>
இதெல்லாம் அந்த செடியில் பொறிச்சு தாங்க, அதெல்லாம் நம்ம காட்டல.
பாவக்காவும்.
பாவக்காயெல்லாம் காஞ்சி போச்சுங்க. சும்மா இது இந்த மாதிரி இந்த சைஸில் தான் வருது.
ம்.
இந்த தக்காளிலாம் முடிஞ்சிருச்சு, இனிமேல் போடலாம் நம்ம அதில். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இது இட்லி அரிசி தாங்க, புழுங்கல் அரிசி ஊற வச்சுருக்கிறேன். ஒரு அரைப்படி இருக்கும், அரைப்படி ஊற வச்சுருக்கிறேன். நாளைக்கு எங்கள் பாப்பா அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறாளுங்க, பாப்பா சாயனத்துக்கு அந்த குழந்தையும். அதனால நான் முறுக்கு சுட்டு கொடுக்கலான்னு சொல்லிட்டு எங்கள் சம்மந்தி அம்மாவுக்கு.
<laughs>
அவங்க சம்மந்தி இல்லை, ஃப்ரெண்டு தான், நல்லா ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு நான் முறுக்கு சுட்டு கொடுத்து விடுவேன். உடனே கமெண்ட் சொல்லுவாங்க, நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு கிண்டல் விடுவாங்க.
<laughs> அது வந்து உங்க அண்ணா சொல்லுவாரு.
ஆனால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுவாங்க. அதனால நான் சுட்டு கொடுத்து விட போகிறேங்க.
ஆ.
இவ்வளோதான். அப்புறம் வெளியில் போய் அவங்க ஸ்வீட்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போய்க்குவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ அப்படி அப்படியே கிடக்குது இதெல்லாம். நீ பாப்பா வந்து சமைப்பா. இன்னைக்கு வந்து எனக்கு தைக்கிற வேலை இருக்குது. அது கூட பார்த்தீங்கன்னா ஆமாம், இவ கேட்டிருந்தா
ஆமா. ஆ. நாளைக்கு ட்ரெஸ் போட்டு போகிறதுக்கு வேணும்.
இந்த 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 சேலை தான் நம்ம இப்போ எடுத்து வச்சேன்
ஆமா வேமா.
பாருங்க. இதான் இந்த இந்த சேலையில தான் கேட்டிருக்கிறாளுங்க. இந்த நேவி கலரும் இதான் இந்த சேலையும்
ம்.
இந்த கலர் சேலை தான் கேட்டிருக்கிறா. இது வந்து நான் இப்போ தைக்கிறதுக்கு உட்காந்துருவேன். அதுக்கு தான் பாப்பா சமைக்கிறா அப்படின்னு சொன்னான். அவள் தான் சமைப்பாங்க மேக்ஸிமம். நான் ஒரு சண்டே அந்த மாதிரி தான் நான் சமைப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் சமைக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். அப்புறம் இது தைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு உட்கார போகிறேன். தைச்சிட்டு நாளைக்கு பார்க்கலாம். அவள் போட்டுட்டு நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த ஃபோட்டோ நான் அனுப்புகிறேன். ஃபோட்டோ அனுப்புகிறேன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டாமல் இருக்கிறது தப்பு தான். நான் இந்த தடவை எங்கள் பாப்பாவை இந்த ட்ரெஸ்ஸை போட சொல்லி நான் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள் அவள் போட்டதுக்கப்புறம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you, bye. இனி அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.
வேமா ரெடி ஆயிட்டேன்.
ஏ சாமி
நல்லா இருக்கா?
பாரா
சூப்பராக இருக்கு வேமா.
நல்லா இருக்கத்தாங்க. உனக்கு பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
கை லூஸாக இருக்காட்டிருக்கு லைட்டாக.
இல்லை வேமா, கரெக்டாக இருக்கு.
உனக்கு ஓகேவா இருக்கா இந்த இடம்?
ஆ, எனக்கு நான் இப்படி தானே போடுவேன். கரெக்டாக இருக்கு எனக்கு. எல்லாமே சூப்பராக இருக்கு.
இங்கே இங்கே எப்படி சுற்றி காட்டு. சூப்பராக இருக்கு. சரி, சூப்பர்.
பாய் எல்லாருக்கும்.